எண்ணம் உண்டானது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உலகத்திலே அதிகமாய் எதிர்க்கப்பட்ட ஒரு புஸ்தகம் உண்டானால், உலகத்திலே அதிகமாய் எதிர்க்கப்பட்ட சபை ஒன்று உண்டானால், உலகத்திலே அதிகமாய் எரிக்கப்பட்ட ஒரு புஸ்தகம் உண்டானால் அது கர்த்தருடைய வார்த்தை அல்லாமல் வேறு ஒன்றாக இல்லை. ஆனால் எத்தனை முறை ராஜ்யங்கள் இதற்கு விரோதமாய் எழும்புகிறதோ, எத்தனை முறை ராஜாக்கள் இதற்கு முன்பாக எழும்பினார்களோ, அத்தனை ராஜாக்களுடைய கல்லறைகளின் மேலே சபையானது சிங்காசனம் விட்டு அமர்ந்திருக்கிறது. சபையை தொட நினைத்தவன், சபையை வீழ்த்த நினைத்தவன் மண்ணோடு மண்ணாக மக்கி போனார்கள். தேவனுடைய சபை அதன் மேல் எழும்பி நிற்கிறது. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. இந்த கல்லின் மேல் மோதுகிறவன் நொறுங்கி விழுவான் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. இந்த கல் எவன் மேல் விழுகிறதோ அவன் நசுங்கி போவான் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய சபை பல ராஜாக்களை ராஜ்யங்களை சந்தித்து விட்ட இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறது. அல்லேலூயா. வேத வசனத்தை கல்லறை கர்த்தருடைய வார்த்தையை தள்ளினுடைய கல்லறையிலே புல் முளைத்திருக்கிறது. வேத வசனமோ இன்றைக்கு உயிரோடு கூட எழும்பி இருக்கிறது. நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், தேவனுடைய சபையை தள்ளுகிறவனுடைய கல்லறையிலே புல் முளைக்கும், தேவ வசனமோ அவன் மீது சிங்காசனமிட்டு அமர்ந்திருக்கும். இந்த வார்த்தையை கிறிஸ்து வருகிற வரை ஒருவனாலும் தடை செய்துவிட முடியாது. இந்த வார்த்தையை கர்த்தருடைய சபையை தடை செய்ய எண்ணுகிறவன் இருக்கிற இடத்தை விட்டு ஒளிந்து போவானே அல்லாமல் சபை ஒரு நாளும் ஒளிந்து போவதில்லை. அது கிறிஸ்துவினுடையது. கிறிஸ்து கல்லறையிலே வைக்கப்பட்ட பொழுது எல்லோரும் பிலாத்துவிடத்தில் போய் சொன்னார்கள், அந்த மனிதனுடைய கல்லறைக்கு சீல் வைங்க, அவன் உயிரோடு கூட இருக்கிற போது நான் மூணாவது நாள் உயிர் தெழுவேன்னு சொல்லுவான். சீசர்கள் வந்து அவனுடைய உடம்பை தூக்கி கொண்டு போய் அவன் உயிர் தெழுந்து விட்டான் என்று போய் சொல்லுவார்கள். கல்லறைக்கு சீல் வைங்கன்னாங்க. காவல் போடப்பட்டது, கல்லறைக்கு சீல் வைக்கப்பட்டது. எத்தனை நாள்? மூணு நாள். மூன்றாவது நாள் கழிந்து கல்லறையுடைய சீலை உடைத்து காவலாளிகள் திடுக்கிட்டு விழ இயேசு கிறிஸ்து கல்லறையின் நடுவாக இருந்து எழும்பினார். அல்லேலூயா. ராஜ்யங்களும் ராஜாக்களும் கர்த்தருடைய சபையை பூட்டி போடும்படி எண்ணுவார்கள். ஆனால் அவர்கள் நடக்கிறது ஒரு நாளும் நடந்தேறாது. சபையின் ஊழியர்களிடத்திலே குறைகள் இருக்கலாம், சபைக்குள்ளே குறைகள் இருக்கலாம். குறையற்ற மனிதன் ஒருவனாக இல்லை. ஆனால் குறையற்ற ஒருவர் இருக்கிறார். அவர்தான் பரிசுத்தராக இருக்கிற ஆண்டவர். அவரே சபையினுடைய தலைவராக இருக்கிறார். ஊழியர்களை தடை செய்யலாம், ஊழியங்களை தடை செய்யலாம், ஆனால் கர்த்தருடைய சபையை ஒருவனாலும் தடை செய்ய முடியாது. அதனுடைய ஓனர் கிறிஸ்துவாக இருக்கிறார். ஆமென். கம்பெனியினுடைய ஓனரை எவனும் கைது செய்ய முடியாது. கம்பெனியில வேலை செய்யற ஆபீஸ் ஸ்டாஃப் என்ன வேணா ஒரு வேலை கைது செய்யலாம், ஆனா அவருடைய வேலை ஒரு நாளும் நின்று போவதில்லை.